Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சாவித்திரி வந்து பயங்கர கோவமா, எதுக்காக இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்றீங்க? அவங்க வந்து சொன்னா சொல்லட்டும், ஆனா என் பொண்ணுக்கு இப்ப கல்யாணம் நடக்கிறதுக்கான காரணம் என்ன? சேது வந்து என் பொண்ணு கெடுத்துட்டான்ற ஒரு காரணத்துக்காக தானே கல்யாணம் நடக்குது, அப்புறம் எதுக்காக யார் ஃபோன் பண்ணா என்ன என்ன எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது, இப்ப கல்யாணம் நடந்தே ஆகணும்னு சொல்றாங்க. உடனே ராஜாங்கம் அப்படி வந்து அவங்க என்னதான் ஆதாரத்தை சொல்றாங்கன்னு தான் நம்மளும் பார்க்கலாமே, இதுல என்ன இருக்கு, கொஞ்சம் பொறு சாவித்திரின்றாங்க. இல்லைன்னா என்னாலலாம் பொறுக்க முடியாது, ஏன் பொறுக்கணும், எதுக்காக பொறுக்கணும்னு சொல்லிட்டு சாவித்திரி பயங்கரமா கோபப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே அங்க பக்கத்துல இருக்கிற கத்தி எடுத்து கழுத்து அறுத்துருவேன், நான் வந்து கரு கருன்னு அறுத்துக்குவேன், தயவு செஞ்சு இப்ப நீ என்ன பண்ற தெரியுமா, என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்லுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா அங்க செல்லப்பாண்டி வந்துடுறாங்க. தமிழா கூட்டிட்டு வந்து, ஐயா நான் வந்து எல்லா விஷயமும் சொல்றேன், இந்த விஷயம் நடந்தது எல்லாமே வந்து இவங்களாலதான், என் பொண்ணால வந்து நீங்க ஜெயிலுக்கெல்லாம் போகல, இந்த போனை பண்ணது யாரு தெரியுமா, தாமரைன்னு சொல்றாங்க. உடனே தாமரை இல்ல இவங்க பொய் சொல்றாங்க, இந்த கல்யாணத்தை வேற வழி சொல்லி நிறுத்த முடியாதுல்ல, அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவங்க பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டதும் இல்ல இல்ல அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. உடனே ஆறுமுகத்தை வர சொல்றாங்க. ஆறுமுகம் வந்து நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. அதே மாதிரி ஆறுமுகத்துக்கு வந்து சாவித்திரி ஈஸ்வரியோட நகையிலிருந்து எடுத்த நகையை வந்து சொல்றாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, இது என்னுடைய நகை தொலைஞ்சி போச்சு நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த நகை நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ராஜாங்கம் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே சாவித்ரி, ஆமா நானே தான் ஒத்துக்கிறேன், என் பொண்ணு ஃபோன் பண்ணி தான் இந்த ஜெயிலுக்கு வந்து என்னுடைய அண்ணன் போனாங்க, ஆமா அதுக்கு இப்ப என்னங்கிற, தமிழுக்கும் அவனுக்கும் கல்யாணம் நடக்க கூடாதுன்றதுக்காக இது எல்லா வேலையும் செஞ்சது நான் தான், இப்ப என்ன இதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க. சாவித்ரி பேசுனதை கேட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க ராஜாங்கம். இப்ப ராஜாங்கம் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.